My dear Gowtham Media செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெல்கம்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிட்டேன். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் உங்களை மீட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நான் எப்படிப்பா இருக்கீங்க? ஸோ லீவில் எப்படி என்ஜாய் பண்ணீங்க? ஸோ கறிலாம் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. அதே போல் லீவ் உங்களுக்கு எப்படி போச்சு? ஸோ குட்டாக போச்சா இல்லை பேடாக போச்சான்னு சொல்லி கமெண்ட் பண்ணி விட்ருங்கப்பா. ஓகேப்பா, நாளைக்கு பள்ளிகள் உங்களுக்கு திறப்பா இல்லையா? புதுசாக ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க தெரியுமா, இதான் இன்ஸ்டாகிராம் பேஜ்ப்பா. ஸோ கமெண்ட் பாக்ஸ்லையும் சரி டிஸ்கிரிப்ஷன் சரி லிங்க் நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ இன்ஸ்டாகிராமில் போயிட்டு டேரெக்டாக கௌதம் அண்டர் ஸ்கோர் மீடியான்னு போகிறங்க, பேஜ் வரும். ஃபாலோ பண்ணிங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உள்ள ஒல்லியாக இருக்கவங்க நல்லா மஸ்குலராக குண்டாகணும், அந்த குண்டாக இருக்கவங்க நல்லா ஒல்லியாகணும், ஒரு ஃபிட்டான ஒரு பாடிக்கு வரணும். ஸோ இன்ஸ்டாகிராம் திறந்தாலே இப்போ இப்போ பார்த்துருப்பீங்க, பதினாறு வயசு பதினேழு வயசு கிரியேட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு உடம்பு வேறு லெவலில் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஆகணும் உங்களுக்கு எய்ம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஜென்ரேஷன் பொறுத்த வரைக்கும் ஜங்க் ஃபுட்ஸை ஃபுல்லாக சாப்பிட்டு பயங்கரமாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உடம்பு ஃபிட்டாக வச்சுட்டா கண்டிப்பாக நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் தரும். ஓகே, மற்றவங்க போக முடியாது ஒரு கெத்தாக இருக்கும். ஸோ அதுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நாம உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து என் பாடி போய் பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கூட ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்தளவுக்கு நான் பாடி நான் மெயின் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் டிசிப்ளினாக. அதே ஒர்க் அவுட்டை ஹோம் ஒர்க் அவுட்லாம் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். ஓகேவா? ஸோ உங்களை நம்பி மட்டுமே வந்திருக்கேன். ஸோ கடைசி வீடியோ கூட பார்த்தீங்கன்னா பல்கிங் ஷேக் தான் போட்டிருக்கேன். ஸோ ஒரு ப்ரோட்டீன் ஷேக் வீட்லேயே பண்ணுறது. ஓகேவா? அதுக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பேரை கமெண்ட் பண்ணி விட்ருங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்ட்டு. ஓகேங்களா? நாளைக்கு ஸ்கூல் இருக்கா இல்லையா? இப்போ தற்போது கிடைக்கப்பட்ட தகவல் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்கூல் வழக்கம் போல் இயங்கும். ஸோ பத்தொம்போதாம் தேதி ஸ்கூல் இருக்குன்னு அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இதுதான் நமக்கு இப்போதைக்கு நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல்ப்பா. ஸோ கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே லீவ் விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு இதுக்கு முன்னாடி தான் இதுக்கு முன்னாடி பண்ண ஆஃப் எக்ஸாம் முடிஞ்சு அப்போ தான் வந்தீங்க. கிட்டத்தட்ட திரும்பியும் லீவ் விட்டாங்கப்பா. ஸோ டென்த்தில் வந்து டுவெல்த்துக்குலாம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டிவிஷன் ஆல்ரெடி போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதற்கான வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து வரப்போகுதுப்பா. அதே போல் மற்ற ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. ஃபெப்ரவரி எண்டில் தான் உங்களுக்கு தேர்டு மிட்டம் வரும். அதுக்கப்புறம் ஆனுவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரலில் தான் வரும். ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுக்கான வீடியோஸ் நம்மளுடைய சேனல் உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அதுக்கு நான் கேரண்டி. நம்மளுடைய சேனல்ஸாக உங்களுக்கு எல்லா வீடியோஸும் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகேவா? ஸோ that's it நினைக்கிறேன். ஸோ பார்க்குற லைக் பண்ணிடுங்க. முக்கியமாக நான் சொன்னது தான் இன்ஸ்டாகிராம் பேஜில் போயிட்டு ஸோ எல்லாருமே போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷன்லாம் ஃபுல்லாக ஃபிட்னஸ் தான். ஓகேவா? ஜங்க் ஃபுட்ஸ் அதிகமாக சாப்பிட்றோம். ஸோ நம்ம பாடி நம்ம ஃபிட்டாக வச்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கோசம் தான் சொல்கிறேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ யாரெல்லாம் நான் சொன்னக்கப்புறம் போயிட்டு ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அண்ட் சப்போர்ட் பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ that's it பா. Thank you so much for your support. Support பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. So bye students, bye.